தமிழ் தலைவாஸோட பிளேயர்ஸ், முக்கியமாக அதில் இருக்கிற தமிழ்நாடு பிளேயர்ஸான chandran Ranjith அண்ட் மாசானமுத்து ரெண்டு பேரும் இன்ஸ்டா லைவ் வந்திருந்தாங்க. அதில் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தாங்க. chandran Ranjith ஆல்மோஸ்ட் ஒரு சவாலே விட்டிருந்தாரு. ஸோ அண்ணா என்ன சொல்லியிருந்தாரு தெரிஞ்சுக்கலாம். அண்ட் then கூடவே அதே மாதிரி பட்னா பைரேட்ஸ் ஒன்று வச்சிருந்தாங்க சுதாகர் எம்முக்கு. ஸோ சுதாகரும் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோவில். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சார் சார் ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார்.
ஒரே ஒரு ஒன் நிமிட்டுங்க.
Hello every friends, one minute please.
So friends, first நான் உங்ககிட்ட சொல்ல போகிற விஷயம் கண்டிப்பாக கபடி நியூஸ் கிடையாது. அதை விட ஒரு சூப்பரான விஷயம் நடந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45வது chess Olympiad, அதாவது இதை செஸ் ஒலிம்பிக்னு கூட நாம சொல்லலாம். ஸோ இது புத்தாபெஸ்ட்ல நடந்துட்டு இருக்கு. ஸோ அங்கே இந்தியாவோட ஆதிக்கம் சூப்பராக தரமாகவே இருக்கு. ஓப்பன் ரவுண்ட், அதாவது மென்ஸ் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் சூப்பர் டாமினண்டாக டேபிளில் டாப்ல இருக்காங்க. இந்த பக்கம் உமன்ஸை பொறுத்த வரைக்கும் கடைசி 2 போட்டியில் 1 லாஸ் 1 டிரா பண்ணியிருந்தாங்க 8வது மற்றும் 9வது ரவுண்டு. ஸோ அதனால இப்போதைக்கு டேபிளில் 2வது இடத்துக்கு போயிருக்காங்க. பட் 0.5 தான் டிஃபரன்ஸ் இருக்கு. மேலே வந்துருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையும் நமக்கு இருக்கு. ஸோ ஓவராலாக செம டாமினன்ஸ் பண்ணியிருக்காங்க India men's and women's team. So அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டை நாம கொடுப்போம். ஏன்னா நிறைய பேர் செஸ் பார்க்க மாட்டீங்க, பட் அவங்க பண்ற அச்சீவ்மெண்ட் அப்படிங்கிறது எல்லாத்தையும் விட மேலே. ஸோ அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டை கொடுப்போம். தமிழகத்தை சேர்ந்த 2 பேர் கூட அங்கே ஆடிட்டு இருக்காங்க, பிரக்ஞானந்தா அண்ட் அவங்களோட அக்கா வைஷாலி. ஸோ அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டை கொடுப்போம் அப்படின்னு மட்டும் நான் கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாம IPKL அப்படின்னு சொல்லி ஒரு லீக் இனாகிரேட் ஆக போகுது இல்லையா, அக்டோபர் 4 அன்னைக்கு. ஸோ அதை பத்தின ஒரு அப்டேட்டுமே வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற ஓவர்சீஸ் பிளேயர்ஸ், அதாவது இன்டர்நேஷனல் பிளேயர்ஸ் 6 கண்ட்ரிலேருந்து இதில் வந்து ஆட போறாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அந்த மாதிரி ஆப்பிரிக்காவிலிருந்துலாம் பிளேயர்ஸை தூக்கியிருக்காங்க. PKL miss பண்ணதெல்லாம் IPKL பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். போட்டிக்கு வராங்கன்னு நினைக்கிறேன். சரி பார்ப்போம். டக்ளஸ் முலாலிரா அப்படிங்கிற ஒரு பிளேயர் ஆடுறாரு, உகாண்டாவை சேர்ந்தவர் இவர். உகாண்டாவை சேர்ந்த ஜிம்மி அப்படிங்கிற ஒரு பிளேயரும் வந்திருக்காரு. அண்ட் கட்டாம்பா சஃபீக் அப்படிங்கிற உகாண்டாவை சேர்ந்த வீரரும் இங்க இருக்காரு. ஸோ 3 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா IPKL ஆட போறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம ஸோ மரியானோ அப்படிங்கிற அர்ஜென்டினாவை சேர்ந்த பிளேயர், சவிக்கி அப்படிங்கிற போலந்தை சேர்ந்த வீரர். அண்ட் அது மட்டும் இல்லாம 5 பிளேயர்ஸ் தான்சானியாவிலிருந்து வந்திருக்காங்க. முசா அப்துல்லா MA, அலி பக்காரி அலி, அத்துமணி அப்படிங்கிற ஒரு வீரர் இருக்காரு, ஜுமா அப்படிங்கிற ஒரு பிளேயர், மசூதி திந்தாவா அப்படிங்கிற ஒரு பிளேயர். ஸோ இந்த 5 பேரும் தான்சானியா நாட்டிலிருந்து வந்திருக்காங்க. Tanzania, Argentina, Poland, Uganda, yes, ஏசியாவுக்கு வெளியிலிருந்தும் பிளேயர்ஸை கூட்டு வந்திருக்காங்க IPKL. இவங்க கண்டிப்பாக ப்ரோ கபடிக்கு தான் போட்டி போடுறாங்க. ஏன்னா ப்ரோ கபடியில் அன்சோல்டான பிளே பண்ணாத பிளேயர்ஸை கேப்டன் ஆக்கியிருக்காங்க, டீமில் ஆட் ஆன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கவே கிளியராக தெரியுது போட்டிக்கு வராங்க அப்படிங்கிறது. இதை பற்றின கண்டினியூஸ் அப்டேட் நம்ம சேனலில் வந்துட்டே இருக்கும். அதற்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பல ப்ரோ கபடி அப்டேட்ஸ், எல்லா கபடி அப்டேட்ஸும் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. And super thanks option enable இருக்கு. ஸோ உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் அதன் மூலியமா கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் நான் சுதாகர் என்ன சொன்னாரு அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஸோ இப்போதைக்கு ப்ரோ கபடி வந்து பார்த்தீங்கன்னா பட்னா பைரேட்ஸை சுதாகரை வச்சு மட்டும்தான் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. எத்தனை பேர் அதை நோட் பண்ணீங்க அப்படின்னு தெரியல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பட்னா பைரேட்ஸும் சுதாகரை வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வச்சு ப்ரொமோஷன் ஆரம்பிச்சிருக்காங்க.
ஸோ சுதாகர் மட்டும் இல்லாமல் ஜான் குன்லியும் அவங்க வந்து ப்ரொமோஷனுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஜான் குன்லியோட வருகையும் சுதாகரோட உள்ள இருக்கிற இன்க்ளூஷனும் பட்னா பைரேட்ஸுக்கு பெருசாக ஹெல்ப் பண்ண போகுது அப்படிங்கிறது அவங்களோட எக்ஸ்பெக்டேஷனாக இருக்கு. அந்த வகையில் இப்போ தமிழ் தலைவாஸ் ஒரு இன்ஸ்டா லைவ் வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்மளோட சுதாகர் எம் கிட்டயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கேள்விகள் அப்படிங்கிறது கேட்கப்பட்டிருந்துச்சு. ஸோ அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் எப்படி கபடிக்குள்ளே என்ட்ரி ஆனாரு, அவரோட டர்னிங் பாயிண்ட் என்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஸோ அவரோட ஊர்ல நார்மலாக அவர் கபடி ஆடுறதை பார்த்துருப்பாரு, சின்ன பசங்க கூட சேர்ந்து கபடியும் ஆடி இருப்பாரு. அண்ட் அவங்களோட அண்ணா ஏஜ்ல இருக்காங்க இல்லையா, அவரோட சொந்த அண்ணா உட்பட எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கபடி மேட்ச் ஆடுறதுக்கு நைட்டு கிளம்பி போயிருக்காங்க. அதுல 2 பேர் மட்டும் காலையில கிளம்பி போயிருக்காங்க வித் ஐடி கார்டோட அந்த டோர்னமெண்ட்டுக்கு. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவரையும் கூடவே கூட்டு போயிருக்காங்க. இவர் போன உடனே அவரோட அண்ணா வந்து ஃபர்ஸ்ட் திட்டிருக்காரு, எதுக்குடா நீங்க வந்த அப்படிங்கிற மாதிரி. பட் அங்கே இவருக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது கிரியேட் பண்ணப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெயிட் இஷ்யூ காரணமா ஆல்ரெடி அவங்க டீம் கூட்டு போயிருந்த பிளேயர்ஸ்ல ஒருத்தரால ஆட முடியல. ஸோ அந்த நேரத்தில் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுட்டு இருந்தப்போ இவர், அதாவது நம்மளோட சுதாகர் போயிட்டு தானா நான் வேணா ஆடவா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு வேற வழி இல்லாம அவரை கூப்பிட்டு ஆட வச்சிருக்காங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆடி 4 பாயிண்ட் எடுத்திருக்காரு, டீம் வின் பண்றதுக்கும் ஹெல்ப் பண்ணிருக்காரு அப்படிங்கும்போது ஸோ அங்க இருந்து தான் அவரோட டர்னிங் பாயிண்ட் கபடியில வந்து ஆகியிருக்கு. அதுக்கப்புறமா கபடியே தன்னோட கரியரை எடுத்து சூப்பரா பண்ணிட்டு இருக்காரு, நம்ம எல்லாருக்குமே தெரியும் தான். அண்ட் அது மட்டும் இல்லாம ஸோ அவர் ஸ்கூல் படிக்கும்போது 8th standard படிக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அவரோட அப்பா வந்து அவரோட ஸ்கூலுக்கே வெயிட் தூக்கிட்டு வருவாராம். ஸோ அவங்க அப்பா வந்து பாத்தீங்கன்னா தினக்கூலி தான். ஸோ அப்படி அதை பார்க்கும்போது சுதாகர் எம்முக்கு ரொம்ப ரொம்ப வருத்தம் ஏற்பட்டிருக்கு, நம்ம அப்பா இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா ப்ரோ கபடியில என்ட்ரி ஆகி கபடியை ஒரு கரியரா எடுத்து இப்போ இவரை பத்தி தமிழகமே ஏன் இந்தியாவே பேசிட்டு இருக்கு அப்படிங்கும் போது ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா ஊர் வாக்குல ஸோ அவங்க அப்பா காதுக்கும் அம்மா காதுக்கும் எல்லாருக்குமே போயிருக்கு. அவங்களுமே வந்து மேட்ச் பார்த்துருக்காங்க, அவங்களுக்குமே பெரிய பெரிய மரியாதை அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க அப்பா அதை பெருசா வெளியே எக்ஸ்பிரஸ் பண்ணலையாம். பட் அவங்க அம்மா வந்து சொன்னாங்களாம், எப்படியோ நீ பெருமை சேர்த்துட்டப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுவுமே சுதாகர் எம்முக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மோட்டிவேஷனலா இருந்தது, அவருக்கு பெரிய ஹாப்பினஸும் கூட. சுதாகர் எம், இது just a beginning for you அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இன்னும் நீங்க அச்சீவ் பண்றதுக்கு நிறைய இருக்கு, அடிச்சு தள்ளுங்க, யாருமே இங்க இல்ல, கபடி நம்மளோட கேம், ஆடுங்க, பாத்துக்கலாம். ஸோ இப்போ நாம தமிழ் தலைவாஸ் விஷயத்துக்குள்ள வருவோம். ஸோ தமிழ் தலைவாஸ் இப்போ லைவ் அப்படிங்கிறத கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க இன்ஸ்டாகிராம்ல, சந்திரன் ரஞ்சித் அண்ட் மாசான முத்துக்கு தமிழகத்தை சேர்ந்த வீரர்களை வச்சு. ஸோ இதை பத்தி நிறைய பேர் எனக்கு இன்ஸ்டாகிராம்ல ப்ரோ ரஞ்சித் இது சொல்லியிருந்தாரு, மாசானமுத்து இது சொன்னாரு, இது நீங்க போய் சொல்லுங்க நம்ம வியூவர்ஸ் கிட்ட அப்படின்னு நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. முக்கியமா டயார்ட் ஃபேன் ஆஃப் தமிழ் தலைவாஸ்னு ஒரு பேஜ் இருக்கா, அவர் வந்து சூப்பரா வந்து சொல்லியிருந்தாரு. நிறைய பேர் கமெண்ட்லயுமே கேட்டிருந்தீங்க. சாரி சொல்லிடலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. ஸோ அது மட்டும் இல்லாம இங்க ரஞ்சித்தோட அந்த ஒரு ஆக்ரோஷம் இருந்துச்சு இல்லையா, அந்த கோபம் நீங்க சொல்றீங்கல்ல, அது அவரோட கான்ஃபிடன்ஸ். அது எப்பயுமே ரஞ்சித் அண்ணா அப்படிதான். ஏன் அப்படின்னா கபடியில இருந்த அரசியலை வெளியே ஓப்பனா வீடியோல சொன்னது வந்து ரஞ்சித் மாதிரி வேற யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. அதனால அண்ணா எப்பவுமே மாசு தான். அந்த வகையில இந்த லைவை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன ஆக்ஷன்ல நிறைய பேர் எடுக்கல, ஏன் கண்டுக்க கூட இல்லை.
ஸோ அப்படி இருக்கிறப்போ நான் யாருங்கிறத அவங்களுக்கு இங்கே காட்ட மாட்டேன், மேட்டில் வந்து நான் காட்டுறேன். ஸோ அவங்களுக்கு நான் யாருங்கிறத ப்ரூவ் பண்ணுவேன் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. செம்ம கான்ஃபிடென்ட்டாக இருக்காரு, ஒரு நல்ல கோபத்திலையும் இருக்காரு. இந்த கோபம் தேவைதானா நீங்கள் கலக்குங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் அது மட்டும் இல்லாமல் இந்த PKL season 11க்காக ஆக்ஷனுக்கு முன்னாடியே 20 கிலோ வரைக்கும் கம்மி பண்ணி ஸோ இன்ஜுரியிலிருந்து ரிகவர் ஆகி ஃபுல் ஃபிட்னஸோட தான் நான் இருந்தேன். என்னை நானே ரெடி பண்ணிக்கிட்டேன் இந்த சீசனுக்காக. யாராச்சும் என்னை கண்டிப்பாக எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் நினைச்சேன், பட் எடுக்கலை அப்படிங்கிற டிசப்பாயின்மெண்ட்டான விஷயத்தை சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் தான் டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தப்போ சேரா அண்ணா கால் பண்ணாரு, நான் உடனே கிளம்பி கேம்புக்கு வந்துட்டேன். ஸோ அவர் கேம்புக்கு வர சொன்ன உடனே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பார்க்க நல்லா இருந்துச்சு. ஸோ சேரானாக்கு தெரியும் யாருங்க வீரன் அப்படிங்கிறது. ஸோ கரெக்டாக பிக் பண்ணி தூக்கியிருக்காரு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித் அண்ணாவுக்கு எந்த ஒரு இன்ஜுரியுமே கிடையாது, ஃபுல் ரிகவரி ஆகிட்டாரு. ஸோ சம்பவம் இந்த சீசன் காத்துட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ அந்த மாதிரியான சில விஷயங்கள் பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. ஸோ இந்த ரிகவரி ப்ராசஸ் அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஒரு பிளேயர் வந்து இன்ஜுரி ஆகிட்டாரு அப்படின்னா ரிகவரி ஆகிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஜுரியிலேருந்து ரிகவர் ஆகிறதுல ரஞ்சித் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ரிகவர் ஆகுவார். செல்வமணி அண்ணா இதை விட மேலே அவர் ரொம்ப ரொம்ப வேகமாக ரிகவரி ஆகுவார். பட் இந்த மாதிரியான பிளேயர்ஸ்லாம் நம்மளால கண்டுக்க மாட்டாங்களே, ஏன்னா நல்ல பிளேயர்ஸ்ல. அது மட்டும் இல்லாமல் முத்துக்கிட்டேயுமே ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. ஸோ சேரானா வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ப்ராக்டிஸ் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு, முக்கியமாக உங்களுக்கெல்லாம் எப்படி வந்து கைட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவர் வந்து சூப்பராக சொல்லிட்டு இருக்காரு. அவரோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எங்கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்காரு. அபிஷேக் எல்லாம் அடிச்சு சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. கண்டிப்பா அபிஷேகை நீங்க புதுசா பார்ப்பீங்க. இதை நான் முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருந்தேன். சேரானாவோட அப்ரோச்சஸ் தமிழ்நாடு பசங்க கிட்ட வித்தியாசமாக தான் இருக்கும். ஒரு அண்ணா மாதிரி தான் அவர் நடந்துப்பாரு, கோச்சா நடந்துக்க மாட்டாருங்கிறத நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். அப்படிதான் சேரானா தன்னோட எக்ஸ்பீரியன்ஸை இப்போதைக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்காரு ஒவ்வொரு பிளேயர்ஸ் கிட்டயா. கண்டிப்பா இந்த சீசன் நீங்க வேற அபிஷேகை பார்ப்பீங்க. இதை தான் வந்து நிறைய பேர் வந்து இப்பயுமே சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா நல்லா இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பிளேயர்ஸ் 3 பேர் தான் இருக்காங்க அண்டர் சேரா அண்ணா. இது இல்லாம இன்னும் நிறைய பிளேயர்ஸ் வந்து இங்க ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்த சீசன் சேரா அண்ணா மட்டும் கோச்சா கண்டினியூ ஆனாரு அப்படின்னா கூடிய சீக்கிரம் தமிழ் தலைவாஸ் தமிழர்களுக்கான தலைவாசா மாறும். பட் யாரா இருந்தாலும் தமிழர்கள் ஏத்துட்டு அவங்கள சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸோட டோர்னமெண்ட் பற்றின அப்டேட் வந்து வீடியோவாக போடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஆல்ரெடி நம்ம இந்த வீடியோவாக போட்டோம், பார்க்காதவங்க பாருங்க. நம்ம லிங்க்கும் நான் எண்டில் கொடுக்குறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதை பற்றின பெரிய டவுட் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா இன்ஸ்டாகிராம் ஐடி, Twitter ID கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இன்பாக்ஸ் வந்து பண்ணீங்கன்னா உங்களுக்குமே அங்கே கிளியர் பண்ணி வைக்கிறேன். இப்போதைக்கு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். Thank you.